ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்து லைவ்ல போச்சு. அதாவது இந்த டான்ஸ் மாரத்தான் நேற்று வந்து நடந்துச்சு. சிங்கிள் பர்ஃபார்மன்ஸாக எல்லாருமே அவங்கவுங்க பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. எஸ்பெஷலி அர்ச்சனா, தினேஷ், மணி, Raveena, இன்னும் சொல்லிட்டே போகலாம். Vichithra சூப்பராக பண்ணாங்க. Nixon செமையாக பண்ணார், மாயாவை தவிர்த்து. ஆனால் மாயா வந்துட்டு ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க, இப்படி கேவலமாக ஆடினாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நீங்களே பார்த்தா ஆடி போயிடுவீங்க, இப்படி ஒரு காரணமா அப்படின்ட்டு. இல்லைனா அவங்க பயங்கரமாக பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டாவது ரவுண்டு, இதில் வந்துட்டு ஒரு பேட்டில் மாதிரி வந்துட்டு அவங்க கேரக்டரில் இருந்து அந்த டான்ஸை பண்ணும், இன்னொருத்தங்க அவங்க கேரக்டர்லேருந்து ஒரு டான்ஸை பண்ணுவாங்க ஒரே பாட்டுக்கு. செம்மையாக மாசாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம், சரவண விக்ரம் வந்துட்டு வைகை புயல் மாதிரி வேடம் போட்டிருக்காரு. நம்ம அர்ச்சனா வந்துட்டு திமிருப்பாடா வில்லி மாதிரி வேடம் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து அந்த கேரக்டரை வந்துட்டு இங்கே வந்து போட்டு தாக்கு சாங்குக்கு வந்துட்டு டான்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணாங்க. கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு பேரும் பாராட்டி ஆகணும். பட் அர்ச்சனா வந்துட்டு அப்படியே மிஞ்சிட்டு வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. ஏன்னா சரவணனுக்கும் பார்த்தீங்கன்னா வடிவேலு அந்த சாரோட இது வந்துட்டு பெருசாக வரல. பட் இருந்தாலும் அவர் வந்துட்டு நல்ல ஒரு எஃபர்ட் கொடுத்தாரு. அது வந்து கண்டிப்பாக கிளாப் பண்ணி ஆகணும். பட் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த குத்து டான்ஸ் எல்லாம் வேற லெவலில் வில்லி வேறு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நேற்றுலேருந்தே வந்து அந்த வில்லித்தனத்தை வந்து செம்மையாக மாதம் வந்து பெடல் எடுத்தாங்க. இன்றைக்கி டான்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விக்ரமை விட நம்ம அர்ச்சனா தான் பட்டையை கலப்புறாங்கன்றதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சு bigboss அவர்கள் யாரை வந்து நீங்கள் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் ஒருமித்த குரலாக சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அர்ச்சனா. ஸோ அர்ச்சனாக்கு தான் வந்துட்டு அந்த ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் டிடிஎஃப் இல்லை வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடச்சிது. பட் அர்ச்சனாவால் அதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து எல்லோரும் சேர்ந்து இவங்களை முதுகில் குத்திட்டாங்க. இவங்க அந்த டிடிஎஃப்ல வந்து விளையாட முடியாது. அதனால் அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் யார் கொடுக்க விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறமா அழகாக அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே Poornima கொடுத்தாங்க. செம மாதம் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அவங்க தீங்கு செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யும்போது அவங்க உணருவாங்க, திருந்துவாங்க. அதை மீறி பண்ணாங்கன்னா அது அவங்கள பொறுத்தது. நம்ம வந்துட்டு நம்ம மனசுக்கு கரெக்டாக இருப்பன்ற மாதிரி பண்ணாங்க. செம மாதம் இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் அர்ச்சனோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்றதை சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்று லைவில் காட்டின விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு ஃபுல் எபிசோடில் காமிக்கலையே நேற்று அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பட் இன்றைக்கி காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி 1 hour எபிசோடில் அர்ச்சனாவோட பர்ஃபார்மன்ஸை பார்க்க வெறித்தனமாக காத்துட்டு இருக்கீங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.